எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ரோ தினேஷ் பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிஷப ராசிகளின் தன்மைகள், ரிஷப லக்னத்தின் தன்மைகள். ஸோ இது ராசிக்கு பொருந்தும், லக்னத்துக்கு பொருந்தும். ஸோ போன வீடியோவில் நம்ம மேஷத்தை பற்றி பார்த்துருந்தோம். வீடியோ பார்க்காதவங்க கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ இருக்கும். ஸோ அதை மறக்காமல் பாருங்கள் மேஷ ராசிக்காரங்க. ஸோ அதில் வந்து டீட்டெயில்டாக போட்டிருப்பேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இந்த சீரீஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிஷப ராசியோட தன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் ரிஷப ராசி பற்றி பார்க்குறோன்னு சொல்லியிருந்தோம். ஸோ ரிஷப ராசி, இந்த ராசிக்குரிய ஆளும் கிரகம் யார் பார்த்து அப்படின்னா சுக்கிரன். ஓகேங்களா? அவர் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ரிஷப ராசியோட கட்டம். ஓகேங்களா? ஸோ போன வீடியோவில் நம்ம மேஷம் பார்த்துருந்தோம். ஸோ ரிஷபம் வந்து அதுக்கு ரெண்டாவது ராசி. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ராசியை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இது ராசிக்கு பொருந்தும், லக்னத்துக்கு பொருந்தும். ஓகேங்களா? ஸோ அவங்க ஒன்றாம் வீட்டுக்கும் ஆறாம் வீட்டுக்கும் அதிபதி. ஓகேங்களா? சுக்கிரன் வந்து இங்கே ரிஷபத்துலேயும் அவர் தான் ஆட்சி பண்ணுவார். ஸோ அதே அதுக்கு ஆறாம் வீடு இங்கேருந்து எண்ணிட்டு வந்தீங்கன்னா இப்போ ரிஷபம் அப்படின்னா இதுங்க ஒன்று. ஓகேங்களா? ஸோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஸோ ஆறாம் வீடு வந்து பார்த்தோன்னா துலாம் வீடு. ஸோ அங்கேயும் வந்து ஆட்சி பண்ணுறவர் யாரை பார்த்தோன்னா சுக்கிரன். ஓகேங்களா? ஸோ அதுதான் இங்கே எழுதியிருக்கேன், ஒன்று ஆறு அதிபதி. ஓகேங்களா? அதே மாதிரி பதினொன்றில் உச்சம். இந்த ரா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா மீனத்தில் வந்து உச்சமாவார். ஓகேங்களா? மீனம் வந்து பதினோராம் வீடாக வரும், அங்கே உச்சமாவார். நீச்சம் எங்கே ஆவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் வீட்டில் வந்து நீச்சமாவார். அதுதான் இங்கே எழுதியிருக்கேன். ஸோ இந்த ராசி லக்னத்துக்கு நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா மூணு நட்சத்திரம் இருக்கும். ஓகேங்களா? நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் ஒரு ஒரு ராசி கட்டத்துலேயும் ஒன்பது பாதங்கள் இருக்கும். ஸோ இந்த ரிஷப ராசிக்கு இப்போ எந்த நட்சத்திரத்துலேருந்து ஆரம்பிக்குது அப்படி பார்த்தீங்கன்னா கிருத்திகை ரெண்டு மூணு நாலாம் பாதம், ரோகிணி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம். ஓகேங்களா? மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு. ஓகேங்களா? ஸோ இது கிருத்திகை இந்த நட்சத்திரத்துக்குரிய கிரகம் யார் அப்படி பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய். ஸோ இதெல்லாம் நான் ஏன் இது டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் அடுத்து பேச போகிற பாயிண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜென்ரலாக இந்த எம்டி கட்டத்தில் ஒரு ராசி லக்னத்துக்கான தன்மை எப்படி இருக்கும், அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்னு பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கெல்லாம் இந்த நட்சத்திர ஸ்தானமும் நம்ம எடுத்து டீட்டெயிலாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக சொல்ல முடியும். ஓகேங்களா? ஸோ அடுத்து உச்சம் வீடு. உச்ச வீடு இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த ரிஷப ராசியில் எந்த கிரகம் உச்சமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர கிரகம் வந்து உச்சமாகுது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷபத்துக்கு வந்து ஃபேவரான நேரம் அப்படி பார்த்திங்கன்னா வெள்ளை சொல்லலாம், பிங்க்கு சொல்லலாம். க்ரீனு வந்து ரெண்டு அஞ்சு உடைய புதனுடைய ந கலராக இருக்கிறதுனால ஸோ க்ரீனுமே உங்களுக்கு செட் ஆகும். ஸோ இந்த கிரகத்துடைய சுக்கிரன் சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த சுக்கிரனுக்கான பரிகார ஸ்தலம் தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா கஞ்சனூர் சுக்கிரஸ்தலம். ஓகேங்களா? கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது. ஓகேங்களா? அது பார்த்துக்கலாம் நீங்கள். ஸோ அதே மாதிரி வழிபடக்கூடிய தெய்வம் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப லக்கணமும் சரி, ராசியும் சரி, துலா லக்னம் ரா துலா ராசியும் சரி. ஸோ ரெண்டுத்துக்கும் சுக்கிரன், சுக்கிரனுக்கு அதிபதி இந்த தெய்வம் யார் அப்படி பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வந்து அவங்களுக்கு ஃபேவராக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஜென்ரல். ஓகேங்களா? அவங்களுடைய ராசி கட்டத்தில் அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன அனிமமைப்பு இருக்குன்றது அதுவும் செக் பண்ணி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக இதெல்லாம் சொல்ல முடியும். இது வந்து நான் உங்களுக்கு ஜென்ரலாக தான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா? வாங்க அடுத்து போவோம். ஸோ இப்போ இந்த ரிஷப ராசி, ரிஷப லக்னம், ஸோ இவங்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் வீடுலேயே வந்து சந்திரன் உச்சமாகறதுனால இவங்களுக்கு வந்து தாய் மேலே இருக்கிற பாசம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மதரோடைய அட்டாச்மெண்ட் ரொம்ப முக்கியம். ரொம்ப வந்து எமோஷ்னலாக இருப்பாங்க, சென்சிட்டிவாக இருப்பாங்க, பொசசிவாக இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து அந்த எமோஷனில் வந்துட்டு ரொம்ப அதிகமான, மற்ற ராசிக்காரங்களை விட ரிஷபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எமோஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அது வந்து ச ஸ்தர ராசி, அதாவது ரொம்ப ஸ்டேபிளாக இருப்பாங்க, ஒரு டிசிஷன் மேலே அழுத்தமாக இருப்பாங்க. ஒரு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா ஸோ அது எதுக்கு எக்காரணத்துக்கு கொண்டும் மாற்ற மாட்டாங்க, அவங்களாம் நினச்சா தான் மாற்றுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ரெண்டாம் வீடு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து மிதுன வீடாக வருது. ஓகேங்களா? அந்த மிதுன வீடு வந்து அஞ்சாம் வீட்டிலே வந்து புதன் வலுக்கிறதுனால இவங்களுக்கு குடும்பம் தான் ரொம்ப முக்கியம். ரிஷப ராசியோ ரிஷப லக்னமோ வந்து பார்த்திங்கன்னா அவங்க லைஃப் லாங் எதை நோக்கி போயிட்டுருப்பாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா குடும்பத்தை நோக்கி தான் போவாங்க. ஓகே, குடும்பத்துக்காண்டியே தன்னை அர்ப்பணித்துக்கிறது, மொத்த பேர்டன்ஸும் இவங்க வந்து சின்ன வயசுலேருந்தே குடும்பத்துக்காண்டி நம்ம இவங்க வந்து அதிகமாகவே சுமப்பாங்க. ஸோ அது வந்து ரிஷபத்தோடைய அந்த சிம்பிளே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஸோ காளையை சொல்லுவாங்க, மாடு. ஓகேங்களா? ஸோ மாடு எப்படி ஒரு சுமையை சுமக்குதோ அந்த மாதிரி தான் இந்த ரிஷப லக்னமும் ரிஷப ராசிக்காரங்களும் நிறைய சுமையை ச சுமப்பாங்க. ரொம்ப அதில் வந்து இவங்களுக்கு அது ஃபேவர் ஆகுமா என்னன்னு தெரியல, ஆனால் இவங்களை குடும்பத்துக்கு அது ஃபேவர் ஆகும். ஓகேங்களா? ரிஷப லக்னமோ ரிஷப ராசிக்காரங்களுக்கும். அதே மாதிரி மூணாம் வீடு வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடைய வீடு கடக வீடாக வர்றதுனால அங்கே வந்து சந்திரன் வந்து ஒன்றுலேயே உச்சமாக வர்றதுனால இவங்களுக்கு பிரதர் சப்போர்ட் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரதரோடைய தேவை எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களும் வந்து இவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற நிலமையில இருப்பாங்க. ஏன்னா வந்து மூணு கூடிய சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஜா ஜாதகத்தில் ஒன்று ஒன்றாம் வீட்டிலே வந்து உச்சமாகுது. ஸோ இதனால் என்னென்னா கூட பிறந்தவங்க யாருன்னா சின்னவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய சப்போர்ட் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதனால் ப்ளஸ் பாயிண்ட்டாக மைனஸ் பாயிண்டான்றதை நீங்கள் பிறப்பு ஜாதகத்தில் பார்க்கணும். நம்ம ஜென்ரலாக சொல்லும் போது அவங்களுக்கு இந்த பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? சரி, அடுத்து நாலாம் வீடு. நாலாம் வீடு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து சிம்ம வீடாக வருது. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் சந்திரன்றது தாயை குறிக்கும், அம் மதரை குறிக்கும். நாலாம் வீடும் மதரை குறிக்கும், வீடை குறிக்கும். வீடு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து சிம்ம வீடாக வருது. ஸோ சிம்ம வீடு நாலாம் வீடு அப்படின்றதுனால அங்கே வந்து சூரியன் வந்து ஆட்சி பண்ணுறாரு. ஓகேங்களா? ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் வீடே சூரியன் ஆட்சின்றதுனால இவங்க ஃபேமிலியில் மோஸ்ட்லி அம்மாவோட டாமினேஷன் தான் அதிகமாக இருக்கும். அப்பா இருந்தாலுமே அம்மாவோட டாமினேஷன் தான் இருக்கும். அதாவது ரிஷப ராசியோ ரிஷப லக்னக்காரங்களுடைய ஃபேமிலியை சொல்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி இவங்களுக்கு வந்து முன்னாடி சொன்ன மாதிரி தான் சந்திரன் வந்து அம்மா ஸ்தானத்துக்கு அதிபதி. அவர் வந்து ராசியிலேயே நான் உச்சமாகறதுனால இவங்களுக்கு பொதுவாகவே அம்மா மேலே தான் அட்டாச்மெண்ட் அதிகமாக இருக்கும். ஸோ அவங்களுடைய வழிப்படி தான் இவங்க நடப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி தான் அங்கே சூரியனும் இருக்கிறதுனால ஸோ வந்து அதிகாரத்தோணியாக அவங்க ஆர்டர் பண்ணாங்கன்னா இவங்க செய்கிற மாதிரி தான் அந்த ரிஷப ராசியோ லக்னமோ இருக்கும். ஃபஸ்ட்டு அவங்களுடைய அம்மாவுடைய பேச்சை தான் இவங்க அதிகமாக கேட்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வீடு வந்து இவங்க கட்டி போகிற வீடாக இருந்தாலும் சரி, எந்த வீடாக இருந்தாலும் சரி, அது பிரம்மாண்டமாக இருக்கும். சுக்கிரனாலே அழகு. ஓகேங்களா? அந்த வீடே பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமாக இருக்கிற மாதிரி, மாடி தோட்டம் எல்லாம் வச்சு இருக்கிற மாதிரி. ஸோ ஒருத்தர் யாருன்னா அந்த வீட்டுக்கு போனாலே அப்பா இந்த வீடா சூப்பராக இருக்கே அப்படின்ற மாதிரி இருக்கும். அதாவது இந்த ராசி இந்த லக்னக்காரங்களுடைய வீடு. ஏன்னா நாலாம் வீடுன்றது வீடை குறிக்கும். ஓகேங்களா? அடுத்து அஞ்சாம் வீடு. அஞ்சாம் வீடு தான் வந்து பார்த்தா கன்னி வீடு. அங்கே வந்து ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியே உச்சமாகறதுனால ஓகேங்களா, இவங்களுடைய வீட்டில் பிள்ளைகள் செல்வம் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து குழந்தைகள்லாம் ரொம்ப பிடிக்கும். குலதெய்வம் அவருடைய அருளும் இவங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பெண் குழந்தைகளுடைய பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது இவங்களுக்கு. ஓகேங்களா? ஏன் அதை அப்படி சொல்கிறேன் அப்படின்னா கன்னி வீடாக வர்றதுனால. ஸோ அதே ரெண்டாம் வீட்டும் அதிபதி ஆகிறதுனால ஸோ இது இவங்களுடைய குழந்தை பாக்கியம் அப்படி இருந்துச்சுன்னா பெண் குழந்தைக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஏன் இது வந்து பிறப்பு ஜாதகத்தில் அவங்களுடைய ஜாதகத்தில் எப்படி அமைப்பு வேறு கிரகம் ஏதாவது இருக்குது, சனி பார்வை குரு பார்வை எல்லாத்தையும் பார்த்து நம்ம அதை கன்ஃபார்ம் பண்ணணும். இது வந்து நான் சொல்கிறது எல்லாமே ஒரு பொது விதி தான். ஸோ இது வந்து இங்கே பார்க்குற நேயர்ஸ் வந்து இது வந்து குறிப்பிட்ட அந்த எல்லாருக்குமே இது அமையும் ரா ரிஷப ராசி ரிஷப லக்னக்குன்னு அப்படி எடுத்துக்கக்கூடாது. இவங்களுடைய கேரக்டர்ஸ் நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணி பார்த்தோன்னா இந்த இந்த கட்ட எம்டி கட்டத்தில் வச்சு தான் நான் இப்போது சொல்லிகிட்ருக்கேன். ஓகேங்களா? ஸோ இது ஏன் உங்களுக்கு பயன்படும் அப்படின்னா, ஜென்ரலாக ஒரு கேரக்டரை தெரிஞ்சுக்கிறது, இந்த ராசி இந்த லக்கணக்காரங்க இப்படி தான் இருப்பாங்க, இந்த தன்மையில் தான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு உங்களுக்கு உங்களுக்கு பார்த்தோன்னே ஒரு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இது இந்த வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து இது இது பேர் தான் காலபுருஷ தத்துவம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? காலபுருஷ தத்துவப்படி ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு கட்டத்துக்கும் அவர் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? இன்னும் வரப்போகிற வீடியோஸில் நான் வந்து இதை பற்றின டீட்டெயில்ஸு ஒரு ஒரு வீடியோஸாக உங்களுக்கு போடுறேன். இந்த இந்த காணொலியுடைய நோக்கமே என்ன அப்படின்னா, ஸோ ஜோதிடம் கற்றுக்கிறவங்களும் வந்து சரி, ஜோதிடம் மேலே ஆ ஆர்வம் இருக்கிறவங்களும் சரி, அவங்களுக்கும் இது நிறையவே உதவும். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கான எல்லா தேவைகளுக்கும், அதாவது ராசிக்கு, லக்கணத்துக்கு, ஸோ நட்சத்திர பலன்கள், அடுத்து வந்து குறிப்பிட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தனியாக பேசலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பற்றி பார்க்கணும் அப்படின்னாலும் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த மெயிலுக்கு வந்து நீங்கள் மெயில் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக அதுக்கான ரெஸ்பான்ஸ் நான் திருப்பி தருவேன். ஏன்னா இப்போ இருக்கிற அதுக்கான ஜாதகத்துக்கான எல்லா தீர்வுகளும் உங்களுக்கு நான் அந்த மெயிலே உங்களுக்கு சொல்லிடுவேன்.
நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா.
இல்லை ஜாதகமே இல்லை அப்படின்னா, ஒரு திருமண வரவை பார்க்குறீங்க, இப்போ ஒருத்தருக்கு ஜாதகமே இல்லை அப்படின்னீங்கன்னா அவங்களுடைய பிறப்பு, பிறந்த இடம், பிறந்த நேரம், ஓகேங்களா, பிறந்த ஊர், அதுக்கப்புறம் பிறந்த தேதி, இது மட்டும் அனுப்பிச்சு அவங்களுடைய பேர், வயசு இதெல்லாம் அனுப்பிச்சிங்க அப்படின்னா, ஸோ நான் வந்து என்னுடைய டேட்டா பேஸில் இருக்கிற மாதிரி எல்லாம் அவங்களுக்கான ஜாதகமே எழுதி கொடுத்து நான் அதுக்கு அவங்களுக்கான எல்லா, இப்போ ஒரு தொழில் தொடங்கினா இருந்தாலும் சரி, ஒரு வேலை போகிறதா இருந்தாலும் சரி, பெரிய டிசிஷன், கல்யாணம் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஜென்ரலாக. ஸோ மறக்காமல் வந்து சேனலை subscribe பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து நம்ம இங்கே பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஆறாம் வீடு. ஆறாம் வீடு வந்து பார்த்திங்கன்னா எதிரி, வம்பு, வழக்கு, நோய் குறிக்கிறது. இந்த ஆதா ஆறாம் வீடு வந்து பார்த்திங்கன்னா ராசியோட வீடாகவே வந்துடுது. ஓகேங்களா? அதாவது ரிஷப லக்னக்காரருக்கு அவர் அதிபதியாக இருக்கிற துலாம் ராசியே ஆறாம் வந்துடுது. அப்போ என்னன்னா இந்த ராசி இந்த லக்னக்காரங்களுக்கோ எதிரி யாரும் கிடையாது, அவங்களுக்கு அவங்களே எதிரி. அவங்க நினச்சா எதிரியை உருவாக்கிக்கலாம், அவங்க நினைக்கலாம் எதிரியே வராது. ஸோ இவங்களுடைய போக்கிலே எதிரி இருப்பாங்க, இவங்களுடைய போக்கில் கடன் அமையும். ஸோ ஆறாம் வீடுன்றது கடன்னு சொல்லுவோம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஆறாம் வீடு வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்கணும். ஸோ சுக்கிரதசை எல்லாருக்கும் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி இவங்க பிறந்தவங்களுக்கே இப்போ வேறு ஜோசியர் கேட்டாங்க அப்படின்னா பிறந்த லக்னக்காரர் ராசிக்காரர் வந்து ரிஷபம், ரிஷபம்னா சுக்கிரன், சுக்கிரனுடைய தசை இவங்க எங்கேயோ போய் கூட்டு போய்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை இங்கே என்ன அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒன்று ஆக்டிவேட் ஆகும், ஆறு ஆக்டிவேட் ஆகும். அப்போ வந்து ஒரு பாதி தசையில் வந்து நல்லது நடந்துச்சு அப்படின்னா மீதி தசையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சரிவு, கொஞ்சம் கடன், வம்பு, வழக்கு இதெல்லாம் சந்திக்கிறதுக்கு மாதிரி தான் இருக்கும். அது சுக்கிர தசையில். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நம்ம எல்லா விதிகளையும் பொருத்தி பார்க்கணும். நம்ம வந்து ஒரு விதியை மட்டும் எடுத்து சொன்னோம் அப்படின்னா அது வந்து சொல்கிற ஜாதகர்களுக்கு வந்து புரியாது, அதுபடி நடக்கவும் நடக்காது. நம்ம எல்லா விதியும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து டீட்டெயில்டாக என்ன, எந்த தசையில் என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம சொல்லிடலாம். ஓகேங்களா? அதுக்கு தான் மறக்காமல் நீங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பற்றி பார்க்கணுன்னாலும் எனக்கு வந்து கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற மெயில் ஐடிக்கு நீங்கள் மெயில் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான ரெஸ்பான்ஸ் வந்து கொடுப்போம். ஸோ மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, subscribe பண்ணிக்கோங்க. மேலும் நிறைய வீடியோஸில் நம்ம அடுத்தடுத்து லக்னம், ராசி, அப்புறம் கிரகம், கிரக இணைவுகள், ஸோ ஸ்தான அதிப பலன், காலபுருஷ தத்துவம், அதே மாதிரி இப்போது பிரசன்னம், பிரசன்ன ஜோசியமில் இப்போது உங்கள் நீங்கள் எதனா எடுக்கணும் அப்படின்னாலும் அதை பற்றி நம்ம பேசலாம். ஸோ இந்த மாதிரி தான் மறக்காமல் அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்களுக்கு அதை பற்றி நான் டீட்டெயில்ஸ் எல்லாமே போடுறேன். சேனலை ம மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், சப் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுடைய சப்போர்ட்டால் தான் இந்த சேனல் வந்து மேலும் மேலும் நான் மே எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு உந்துகோலாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வாங்க டாபிக் உள்ள போகலாம். அடுத்து வந்து ஏழாம் வீடு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு விருச்சக வீடாக வருது. ஸோ அந்த இடத்துல சந்திரன் வந்து நீச்சம். ஓகேங்களா? ஸோ ஏழாம் வீட்டுக்கும் நாலாம் வீட்டுக்கும் ஒன்றாம் வீட்டுக்கும் கனெக்ட் ஆகிறதுனால இந்த ராசி லக்கணமோ இந்த ரிஷப ராசி லக்கணமோ திருமணத்துக்கு அப்புறம் ஒரு போராட்டமான வாழ்க்கையாக தான் இருக்கும். திருமணம் ஆனதுக்கப்புறம் அம்மாவுக்கும் மனைவிக்கும், அதாவது ஏழுக்கும் நாலுக்கும். ஓகேங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சிக்கல். ஏன்னா அந்த இடத்துல சந்திரன் வந்து நீச்சம் ஏழாம் வீட்டில். ஓகேங்களா? இவங்களுக்கு ஏழாம் வீட்டில் சந்திரன் நீச்சம். ஓகேங்களா? அப்போது ஒரு திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை, அதே மன போராட்டம், மன போராட்டமாக தான் இருக்கும். ஓகேங்களா? லைஃப் நடந்துட்டு ஓடிக்கிட்டு இருக்கும், பட் மன போராட்டமாக இருக்கும். ஸோ அது வந்து நீங்கள் செக் பண்ணிக்கணும். அந்த இப்போது குரு பார்வையோ ஏதோ ஒரு நல்ல விதத்தில் இருந்துச்சுன்னா அந்த லைஃப் நல்லபடியாக லீட் ஆகிட்டு போயிடும். ஸோ ராகு கேது சம்மந்தப்பட்டு வேறு ஏதாவது இருந்தது அப்படின்னா ஸோ அதை நீங்கள் கேர்ஃபுல்லாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஏழாம் வீடு. அதே மாதிரி நண்பர்களுடைய இது வந்து பார்த்திங்கன்னா சில சில நண்பர்கள் உங்களுக்கே தெரியாமல் சில விஷயம் பண்ண, அதாவது எதிரியாக கூட மாறுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாகிடும். ஓகேங்களா? ஸோ மோஸ்ட்லி இவங்க ரிஷப ராசி ரிஷப லக்னம் ரொம்ப சைலண்ட், ரொம்ப வந்து தன்னை தானே காமிச்சிக்க மாட்டாங்க, அவங்களுடைய கேரக்டர் வந்து காமிக்க மாட்டாங்க. ஸோ கொஞ்சம் ஷையாக சொல்லலாம். இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கோபம், அதாவது அவங்களுடைய ப்ரெசன்ஸ் அங்கே இருக்கணும் அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக அவங்க நடத்தி காட்டுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி கேரக்டர் தான் ரிஷப ராசி ரிஷப லக்னம். ஓகேங்களா? ரொம்ப ஹார்ட் ஒர்க். ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ரொம்ப வந்து குடும்பத்துக்குன்னே ஓடுற ஒரே ராசி லக்னம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரிஷபம் தான் சொல்லணும். ஓகேங்களா? ஸோ அடுத்து எட்டாம் வீடு. எட்டாம் வீடு வந்து பார்த்தீங்கன்னா குருவோட வீடாக வர்றதுனால இவங்களுக்கு பிறப்பிலேயே இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் குரு வந்து ஒரு நல்ல ஸ்தான அதிபதி கிடையாது. அதாவது எல்லா லக்னக்காரருக்கும் குரு நல்லது பண்ண மாட்டார், சில லக்னத்துக்கு கெடுதல் பண்ணுவார். ஸோ இந்த லக்னத்துக்கும் கெடுதல் பண்ணுற ஆள் யார் அப்படின்னா குரு. ஏன்னா வந்து சுக்கிரனுக்கும் குருக்கும் ஆகாது. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த எட்டாம் அதிபதியே இந்த குருவாக வந்துடுறதுனால இவங்களுக்கு வந்து ராஜயோகம், அதாவது அது எப்படி ஆக்டிவேட் ஆகுதுன்னா எட்டாம் அதிபதி, அதாவது ஜாதகத்து ஜாதகத்தில் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஆறு எட்டு பன்னெண்டு. ஓகேங்களா? அந்த ஆறு எட்டு பன்னெண்டு ஸ்தானாதிபதியே வந்து லக்னக்காரருக்கு எதிரி. ஸோ என்ன சொல்றது வருது அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் ஒரு ஒரு பண வரவு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நல்ல விதமாக அந்த எட்டாம் வீடு சுட்டி காட்டுது, தனுசு வீடாக இருக்கிற எட்டாம் வீடு. ஓகேங்களா? அதே மாதிரி இவங்க திருமணம் ஆகி போன வீடு இருக்குதுன்னா அது வந்து எட்டாம் வீடு. ஸோ அந்த இடத்துல வந்து இவங்களுக்கு ஒரு மன போராட்டம் இருக்கும். ஸோ ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ். ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல ஒரு மன போராட்டம், ஒரு திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை. ரிஷப லக்னத்துக்கும் மனைவியோட அட்டாச்மெண்ட்டாக இருந்தாலும் மனைவியோட வீடு கிட்ட கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறது. அதே மாதிரி திடீர்னு ஒரு திருப்பங்கள், ட்ராக்ல நல்லா போயிட்டே தான் இருந்தது, திடீர்னு ஒரு ட்ராக் மாறிச்சு, திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, திடீர்னு ஒரு ஒரு டிவியேஷன். ஆக்சிடென்ட்னா நம்ம வண்டி வாங்கின அந்த ஆக்சிடென்ட் சொல்லலை, வாழ்க்கையில் ஒரு போராட்டம் நல்லபடியாக போயிட்டு இருந்தது, திடீர்னு ஒரு திருப்பி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து இவங்களுக்கு நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டி ஏன் அப்படின்னா குரு வந்து இவருக்கு எட்டாம் அதிபதியாக வர்றதுனால ஸோ அந்த இடத்துல வந்து இது பற்றி சொல்லுது. ஓகேங்களா? ஸோ அடுத்து ஒன்பதாம் வீடு வந்து பார்த்தீங்கன்னா மகர வீடு. இவங்களுக்கு த பாதகாதிபதி சனீஸ்வரராக வந்தாலுமே இந்த லக்னக்காரருக்கு ரொம்ப சுபர் யார் அப்படின்னா சனி மட்டும்தான். ஓகேங்களா? ஜாதகத்தில் இந்த லக்னத்துக்கு சனியோ புதனோ நல்ல அமைப்பில் இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து டாப்பில் உச்சிக்கு தான் போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அது வந்து சுக்கிரனோட வீடு. ஓகேங்களா? ஸோ ரொம்ப நீட்டை எதிர்பார்க்கும், ரொம்ப வந்து டிசிப்ளினாக இருப்பாங்க, வீடு அழகாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க, தர்ம காரியத்தில் இறங்குவாங்க. ஒன்பதாம் வீடு அங்கே வலுத்திருக்கு. ஸோ சனியோட வீடாக இருக்கிறதுனால பொதுவாகவே இவங்களுக்கு வந்து அப்பாவுடைய அட்டாச்மெண்ட், இவங்களுக்கு அப்பாவுடைய பாசத்துக்கு ஏங்குவாங்க. ஆனால் அது கிடைக்காது. அதுதான் அங்கே விஷயம். அது தாமதமாக கிடைக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒன்பதாம் வீடை சுட்டி காட்டுது. அடுத்து ப பத்தாவது வீடு சனி ஒரு நல்ல பொசிஷனில் இருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து பிஸ்னஸ்க்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இவங்க வந்து அதில் சக்ஸஸும் ஆவாங்க. என்ன ஒன்று அப்படின்னா இவங்களுக்கு வந்து அந்த சாஃப்ட் கார்னர்னால கொஞ்சம் கராராக வந்துட்டு வேலையாட்கள் பேசி பழகிறதுக்கு கொஞ்சம் க கஷ்டமாக ஃபீல் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இருந்தாலுமே இவங்களுடைய தர்ம கர்மாதிபதி, அதாவது ஒன்பது பத்து கூடியவரே சனீஸ்வரராக இருக்கிறதுனால தர்ம கர்மாதிபதி யோகம் அங்கே ஆக்டிவேட் ஆகிறதுனால இவங்களுடைய கர்மா, அதாவது இவங்களோட டியூட்டிஸே வந்து இவங்களுக்கு தர்மம் ஆகிடுது. ஓகேங்களா? இவங்க டெய்லி செய்கிற வந்த வேலைகள், அதுக்கப்புறம் இவங்களோட என்னென்ன மற்றவங்களுக்கு உதவி செய்கிறாங்களோ அதுக்கான யோகத்தை இவங்க ஈஸியாக வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ சனி வந்து நல்ல பொசிஷனில் இருக்கணும். இந்த லக்னக்காரருக்கு சனி கெட்டு போகக்கூடாது. இது இப்போ நான் சொன்ன விதிகள் எல்லாமே சனி கெட்டு போச்சுன்னா அதுக்கு நீங்கள் அப்படியே ஆப்போசிட் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஒன்பது பத்து கூடிய ஸ்தானங்கள். ஓகேங்களா? அடுத்து பதினொன்று பதினொன்று வந்து பார்த்திங்கன்னா சகோதரத்துவம், அதே மாதிரி லாபம், வரக்கூடிய லாபம் சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து தனுஷோட வீடாக இருக்கிறதுனால, மீன வீடாக இருக்கிறதுனால இவங்க கடல் கடந்து கடல் பயணங்கள் போய் லாபம், அதே மாதிரி தூர தேசம் போய் லாபம். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சகோதரர், அதாவது அண்ணனோ இல்லை யாரோ இருந்தாங்கன்னா அவங்க மூலிமா இவங்களுக்கு லாபம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு நல்லபடியாக அங்கே இருக்குது அந்த பதினோராம் வீடு. ஓகேங்களா? அடுத்து பதினொன்று பன்னெண்டாம் வீடு வந்து மேஷ வீடாக வருது. மேஷம் வீடு வந்து பார்த்தோம்னா செவ்வாயோட வீடு. ஓகேங்களா? அந்த இடத்துல சூரியன் வந்து உச்சமாக வராரு. ஸோ இங்கே என்ன சொல்ல வருது அப்படின்னா நாலு கூடியவரே அங்கே உச்சமாக வராரு. ஸோ இங்கே விதி, இன்னொரு விதியும் நீங்கள் பொருத்தி பார்த்துக்கலாம். சந்திரன் பொதுவாக அம்மாவோட ஸ்தானம் சொல்கிறோம். இந்த ரிஷப லக்ன ராசிக்காரர் வந்து நாலாம் வீடு வந்து பார்த்தோன்னா சூரியனோட வீடு. ஸோ அவர் வந்து பன்னெண்டாம் வீட்டிலே உச்சமாக வராரு. அப்போ இங்கே என்ன சொல்லுது அப்படின்னா இந்த அம்மா ரொம்ப செல்லம் கொடுத்து, இல்லை அம்மா வந்து ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக வச்சு, ஸோ இவங்களுக்கு வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதுனால அம்மாவோட உறவுகளோ இல்லை அம்மாவோ இல்லை வந்துட்டு இவங்களுக்கு வந்து அந்த கம்ஃபர்டபுள் ஜோனும் நாலு குறிக்கும், வீடு நாலு குறிக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு நல்லது கொடுத்தாலுமே அங்கே ஒரு விதத்தில் பன்னெண்டாம் வீட்டுக்கும் அங்கே வந்து உச்சமாக வர்றாரு. ஸோ சூரியன். ஸோ அங்கே என்ன சொல்லுது அப்படின்னா ரொம்ப சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும், தூக்கம் அதிகமாக தூங்குவாங்க, கொஞ்சம் வேலை செய்கிறது பயங்கரமாக இருந்தாலும் தூங்குறது அதிகமாக தூங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பன்னெண்டாம் வீடு வந்து தெய்வத்தை குறிக்கக்கூடிய வீடு. அந்த வீடு வந்து பார்த்தோன்னா செவ்வாயோட வீடாக வர்றதுனால முருகருடைய அருளும் இவங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ரொம்ப வந்து தர்ம சிந்தனைகள் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். அது செய்யணும்னு தோணும். ஆனால் இவங்களுக்கான சோம்பேறித்தனம் இதெல்லாம் வந்து கூட வந்துடுது. இப்போ மாடு நீங்கள் எடுத்துக்கலாம் உதாரணத்துக்கு, ஓகேங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு உழைக்கும், அதுக்கப்புறம் தூங்க ஆரம்பிச்சது அப்படின்னா அது அதோடைய ஆக்டிவிட்டீஸை நீங்கள் கவனித்தாலே தெரியும், ஓகேங்களா? அந்த மாதிரி தான் இவங்களை வந்து யாருன்னா பின்னாடி இருந்து கொஞ்சம் புஷ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி இது. பட் அது பெரிய இதுவும் கிடையாது. வேலைன்னு வந்துட்டால் அவங்களுக்கு, ஏன்னா ஒன்பது பத்து கூடியவரே சனி, ஓகே, அதில் வந்து அவங்க க கச்சிதமாக இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன மைனஸ் தான், ஓகேங்களா? ப்ளஸ் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்துக்காண்டி உழைப்பாங்க. ஸோ அதுவே வந்து சில டைம் ரொம்ப அதிகமாக போயிடுச்சுன்னா ஃபேமிலி, இவங்களுடைய லைஃப் பார்ட்னர் லைஃப்பில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இவங்க அதில் மட்டும்தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். மற்றபடி நல்ல வருமானம், நல்ல செல்வம், நல்ல குழந்தைகள், ஸோ இதெல்லாம் எல்லாமே இருக்கும், ஓகேங்களா? இவங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. மெயினாக இவங்களுடைய பேச்சு கொஞ்சம் கம்யூனிகேட் கம்யூனிகேஷன் அங்கே அடி வாங்குது. சந்திரன் அந்த இடத்துல உச்சம் ஆகிறதுனால இவங்களுக்கு சந்திரன் வந்து இங்கே இந்த இடத்துல கெட்டு போகக்கூடாது, ஓகேங்களா? அப்போ என்ன ஆகுது, கம்யூனிகேஷன் கொஞ்சம் ஸ்பீக்கப் பண்ணுங்கள் நீங்கள். ஏன்னா வந்து நீங்கள் அதிகமாக பேச மாட்டீங்க, மற்றவங்களோட ஜெல்லாக மாட்டீங்க. ஸோ வந்து ஜெல்லாகணுமே அதில் வந்துட்டு த அவங்க உங்களுடைய ப்ரெசன்ஸ் அங்கே அங்கே ஏதாவது டாக் போச்சுன்னா தான் நீங்கள் அங்கே வந்து இன்வால்வே ஆவீங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன மைனஸ் இருந்தாலுமே நிறைய ப்ளஸ்ஸாகவே இருக்குது. ஸோ இந்த ரிஷப ராசியும் ரிஷப லக்னமும் எல்லா ராசிக்கும் எல்லா லக்னமும் எல்லாருக்குமே யாரும் சலிச்சவங்க கிடையாது. ஸோ எல்லாருக்கும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, எல்லாருக்கும் ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவோட நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம ஜென்ரல் டாபிக் பேசிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம ஏன் இதை வந்து டீட்டெயிலாக வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கு நம்ம எடுத்து சொல்கிறோம் அப்படின்னா, அடுத்து நீங்கள் வீடியோ ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். ஸோ எதனால் வந்து இந்த ரூல் பொருந்தது, எதனால் வந்து ஜாதகத்தில் இந்த மாதிரி மாறுது, ஸோ இந்த இதுக்கான பரிகாரம் என்ன, ஸோ இது இதுக்கு என்ன தீர்வு என்ன அப்படின்றத நீங்களே பார்த்து தெரிஞ்சிருக்கிற மாதிரி தான் என்னுடைய வீடியோஸு இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து இங்கே விஷயம். ஸோ இந்த ரிஷப லக்கணத்துக்கும் போன வீடியோவில் நம்ம மேஷத்துக்கு வந்து முருகர் சொல்லியிருந்தோம். ஸோ இந்த ரிஷப லக்கணத்துக்கு ரிஷப ராசிக்கு உரிய தெய்வம் யாருன்னா மகாலட்சுமி வழிபாடு, ஓகேங்களா? விஷ்ணு இருக்கிற மகாலட்சுமி வழிபாடு, ஓகேங்களா? பெருமாள் உடைய வழிபாடு. ஸோ இதெல்லாம் வந்து இவங்க நல்லதாகவே இருக்கும். ஏன்னா ரெண்டு அஞ்சு, ஓகேங்களா? புதனுடைய வீடாக வர்றதுனாலையும் புதன்னா நீங்கள் விஷ்ணுன்னு எடுத்துக்கலாம். சுக்கிரன் வீடு, அதாவது இந்த லக்னக்காரரோட வீடு ரிஷப வீடு சுக்கிரனாக இருக்கிறதுனால மகாலட்சுமி வழிபாடு. ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கான நல்ல ஒரு ஃபேவரிசம் இருக்கும், ஓகேங்களா? உங்களுக்கு நல்லபடியாகவே லைஃப் லீட் ஆகிட்டு இருக்கும். ஸோ எது என்ன தான் நான் வந்து பரிகாரங்கள் இதெல்லாம் சொன்னாலுமே இதெல்லாம் ஜென்ரலாக சொல்கிறேன். உங்களுடைய ராசி உங்களுடைய jathagam பார்த்து நம்ம வந்து ஈஸியாக நம்ம அதில் தெய்வங்கள் பற்றி டாபிக் பேசும்போது நம்ம அதை பேசுவோம், ஓகேங்களா? ஸோ இப்போ நான் சொல்கிறது ஜென்ரல், இந்த ராசிக்கும் இந்த லக்கணத்துக்கும் எந்த தெய்வம் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணும், ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சொல்கிறோம். டீட்டெயில்டாக பேசணும் அப்படின்னா ஸோ நம்ம அடுத்து வர வர வீடியோஸில் நம்ம அதை பற்றி சொல்லுவோம், ஓகேங்களா? அடுத்து நம்ம ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்குடைய நச்சுன்னு ஒரு பன்னெண்டு பாயிண்ட் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் இந்த வீடியோலையும் முக்கியமான பாயிண்ட்ஸ் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இவங்க வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க், ஓகேங்களா? ஃபேமிலிக்கு உழைக்கிறவங்க, ஓகே. அடுத்து வந்து இவங்களுடைய வீடு வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும், வீடு கட்டுற யோகம் இருக்கும், ஓகேங்களா? மன வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாகவும் இருக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே, அதாவது பிறப்புலேருந்தே இறப்பு வரை வந்து பார்த்தோன்னா என்னென்னலாம் கிடைக்கணுமோ அதெல்லாம் வந்து தெய்வத்தின் அரு அனுகிரகத்தால் இவங்களுக்கு கிடைச்சிரும். அதுக்கு ஒம்பது பத்து சனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்லோவாக நடந்தாலுமே ஸ்டடியாக நடந்து ஒரு கட்டத்தில் ஒரு டாப்பாக வரக்கூடிய ராசி லக்னம் தான் வந்து ரிஷப ராசி, ரிஷப லக்னம், ஓகேங்களா? அதே மாதிரி இவங்களுக்கு சில்ட்ரனுடைய லைஃப் வந்து புதன் வந்து எங்கேயும் கெட்டு போகாமல் இருந்தார் அப்படின்னா நல்லாயிருக்கும். புதன் எங்கன்னா கெட்டு போயிடுச்சுன்னா அது வேறு விதி மாறும். பட் புதனும் நல்லா இருந்தார் அப்படின்னா ஸோ குழந்தைகளுடைய லைஃப் வந்து இவங்களுக்கு ரொம்ப சூப்பராக லீட் பண்ணி கொண்டு போகும், ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் எல்லாமே நல்லாவே இருக்குது. இதெல்லாமே ப்ளஸ் பாயிண்ட், ஓகேங்களா? வேலை தொழில் பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், அதுலேயும் டாப்பாக இருப்பாங்க. நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னா கொஞ்சம் பேக் வாங்குவாங்க, அவங்களுடைய டேலண்ட்டுக்கு முன்னாடி கொண்டு ஸ்பீக்கப் போக மாட்டாங்க, மிங்கிள் ஆக மாட்டாங்க. ஏன்னா கம்யூனி கம்யூனிகேஷன் அடி வாங்குது. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் மிங்கிள் ஆக ட்ரை பண்ணுங்கள், சொசைட்டியோட மிங்கிள் ஆகுங்க. உங்களை ஷை பண்ணிக்கிட்டு நீங்கள் தனியாக போய் நிற்காதீங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு சின்ன சின்ன மைனஸ் பாயிண்ட். ஏன்னா அதுக்கான அது இதெல்லாம் நீங்கள் சரிப்படுத்திக்கணும் அப்படி இது இந்த வீடியோட நோக்கம் என்ன அப்படின்னா, ஸோ விதிப்படி நம்ம நடக்கிறது நடந்தாலுமே ஜாதகத்துப்படி நம்ம இந்த கேரக்டர்ஸ்லாம் கொஞ்சம் மைனஸாக இருக்கிறதுனால அதை நீங்கள் ப்ளஸ் பண்ணிங்க அப்படின்னா லைஃப்பில் நீங்கள் இன்னும் சீக்கிரமாக புஷ் பண்ணி வேகமாக நீங்கள் சக்ஸஸ் ஆகிடலாம். ஸோ அதுதான் இந்த வீடியோவோட நோக்கம். என்ன ஒரு இந்த சேனல் தொடங்கி நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஸோ இது இந்த வீடியோ எல்லாருக்கும் புரியணும், எல்லாருக்கும் இது தெரியணும், ஓகேங்களா? அவங்களுடைய jathagam எடுத்து அவங்களே அனலைசிஸ் பண்ணுற அளவுக்கு தான் நான் வந்து என்னுடைய வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஸோ அடுத்து நம்ம மீ மிதுனம் ராசியை பற்றி பேசுவோம், ஓகேங்களா? அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது நான் உங்கள் ஆஸ்ட்ரோ தினேஷ். நன்றி, வணக்கம்.